Hello friends, TNPSC group 2 மற்றும் குரூப் 4ஓட நியூ சிலபஸ் பேசிஸில் தமிழ் தகுதி மற்றும் தமிழ் மதிப்பீட்டுத் தேர்வு பகுதி இ, அதில் இருக்கக்கூடிய அலகு 7ல் தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள், இதில் பாவேந்தர் இவரோட டீட்டெயில்ஸ் பற்றின ஒன்லைனர் தான் பார்க்க போகிறோம். இங்கே அலகு 7க்கான பாடத்திட்டம் 10ஆம் வகுப்பு வரையிலான பாட புத்தகங்களை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நம்ம 11th 12th அப்புறம் சிறப்பு தமிழ் இது எல்லாத்தையுமே படித்து வச்சுக்கிறது நல்லது. இங்கே நான் உங்களுக்கு old book and new book அப்புறம் சிறப்பு தமிழ் அதில் இருக்கக்கூடிய பாவேந்தர் பற்றின அனைத்து தகவல்களையும் தொகுத்து ஒன்லைனராக கொடுத்துருக்கேன். பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதிதாசனின் ஊர் புதுச்சேரி. பாரதிதாசனின் பெற்றோர் கனகசபை இலக்குமி. பாரதிதாசனின் மனைவி பழனி அம்மாள். பாரதிதாசனின் காலம் 29/4/1891 முதல் 21/4/1964. பாரதிதாசன் யாரிடம் தமிழ் இலக்கண இலக்கியங்களை கற்று தேர்ந்தார்? பு. அ. பெரியசாமி. யார் மீது கொண்ட ஈர்ப்பினால் பாரதிதாசன் என்று தம் பெயரை மாற்றிக்கொண்டார்? பாரதியார். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாடியவர் பாரதிதாசன். புரட்சி கவி என்று போற்றப்படுபவர் பாரதிதாசன். பாவேந்தர் என்று சிறப்பிக்கப்படுபவர் பாரதிதாசன். தமிழுக்கும் அமுதென்று பேர் என்னும் பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? பாரதிதாசன் கவிதைகள் என்ற நூலில் தமிழ் என்னும் தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது. பாரதிதாசன் தம் கவிதைகளில் எத்தகைய புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியுள்ளார்? பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான், ஓடையும் தாமரை பூக்களும் தங்களின் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும் என்ற பாடலின் ஆசிரியர் பாரதிதாசன். பாரதிதாசனின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது? பிசிராந்தையார். பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு தான் சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது. ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான் என்ற பாடல் இடம்பெற்ற நூல் பாரதிதாசன் கவிதைகள் என்னும் தொகுப்பிலிருந்து தமிழ் பேறு என்னும் தலைப்பிலுள்ள பாடல். பொங்கியும் பொலிந்தும் நீண்ட புது பிடர்மயிர் சிலிர்க்கும் சிங்கமே, வானவீதி திகுதிகு என எரிக்கும் மங்காத தணற் பிழம்பே என்ற பாடலின் ஆசிரியர் பாரதிதாசன். கல்வி இல்லாத பெண்கள் களர்நிலம், அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைதலில்லை என்னும் பாடலின் ஆசிரியர் பாரதிதாசன்.
பாரதிதாசன் இயற்றிய கவிதைகள் அனைத்தும் எந்த பெயரில் தொகுக்கப்பட்டுள்ளன? பாவேந்தர் பாரதிதாசன் கவிதைகள். பாரதிதாசன் குடும்ப விளக்கு என்னும் நூலில் எப்பகுதியில் விருந்தோம்பல் என்னும் தலைப்பில் கவிதை படைத்துள்ளார்? இரண்டாம் பகுதி. வடமொழியில் எழுதப்பட்ட பில்கனியம் என்னும் காவியத்தை தழுவி தமிழில் பாரதிதாசன் எழுதிய நூல் புரட்சிக்கவி. புரட்சிக்கவி படைக்கப்பட்ட ஆண்டு 1937. தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் பாரதிதாசன். மொழி, இனம், குடியாட்சி உரிமைகள் ஆகியவை பற்றி தம் பாடல்களில் உரக்க வெளிப்படுத்தியமையால் பாரதிதாசன் பெற்ற சிறப்பு பெயர்கள் புரட்சி கவிஞர் மற்றும் பாவேந்தர். பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர் நல சட்டத்தை தமிழ் வடிவில் தந்தவர் பாரதிதாசன். பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர் நல சட்டத்தை தமிழ் வடிவில் தந்தவர் பாரதிதாசன். பாரதிதாசன் நடத்திய இலக்கிய இதழ்கள் குயில், முல்லை. பாரதிதாசன் அவர்களின் எந்த பாடலை புதுவை அரசு தனது தமிழ்த்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ளது? வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே. இந்த பாடல் தான் புதுவை அரசோட தமிழ்த்தாய் வாழ்த்து. பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தை தமிழக அரசு எங்கு அமைத்துள்ளது? திருச்சி. பாரதிதாசன் பாடல்கள் எந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன? செக் மொழி. உலகம் உண்ண உண், உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் பாரதிதாசன். பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோ என இடி முழங்கியவர் பாரதிதாசன். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் பாரதிதாசன். எத்தனை பெரிய வானம் எண்ணிப்பார் உனையும் நீயே, இத்தரை கொய்யா பிஞ்சு நீ அதில் சிற்றெறும்பே என்று பாடியவர் பாரதிதாசன். தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டைச் சுரப்பை உலகு தொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும் என்று தந்தை பெரியாரை பாடியவர் பாரதிதாசன். கற்ற பெண்களை இந்த நாடு தன் கண்ணில் ஒற்றி கொள்ளுமன் போடு என்று பாடியவர் பாரதிதாசன். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்று கூறியவர் பாரதிதாசன். விசால பார்வையால் விழுங்கு மக்களை மானுட சமுத்திரம் நீ என்று கூவு, புவியை நடத்து, பொதுவில் நடத்து என்று உலகத்தையே வீடாக காட்டியவர் பாரதிதாசன். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று கூறியவர் பாரதிதாசன். அந்தி இருள் கருகும் உலகு கண்டேன், அவ்வாறே வான் கண்டேன், திசைகள் கண்டேன், பிந்தி அந்த காரிருள்தான் சிரித்ததுண்டோ, பெருஞ்சிரிப்பின் ஒளிமுத்தோ நிலவே நீதான் என்று பாடியவர் பாரதிதாசன். தாங்கெட நேர்ந்த போதும் தமிழ் கெடலாற்றா அண்ணல் வேங்கடசாமி என்பேன் என்று மயிலை சீனி வேங்கடசாமியை புகழ்ந்தவர் பாரதிதாசன். மழையே மழையே வா வா நல்ல வான புனலே வா இவ்வையத்தமுதே வா என்று பாடியவர் பாரதிதாசன். இனிமை தமிழ்மொழி எமது எமக்கு இன்பந்தரும்படி வாய்த்த நல் அமுது என்று பாடியவர் பாரதிதாசன். இனிமை தமிழ்மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது என்னும் பாடல் எந்த தொகுதியில் அமைந்துள்ளது? பாரதிதாசன் கவிதைகள் என்னும் கவிதை தொகுப்பில் எங்கள் தமிழ் என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. காலையில் படி கடும்பகல் படி மாலை இரவு பொருள் படும்படி என்று பாடியவர் பாரதிதாசன். கிளையினிற் பாம்பு தொங்க விழுதென்று குரங்கு தொட்டு என்று பாடியவர் பாரதிதாசன். இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் அழகின் சிரிப்பு. தூலம் போல் வளர்கிளைக்கு விழுதுகள் தூண்கள், தூண்கள் ஆலினை சுற்றி நிற்கும் அருந்திரள் மறவர் என்று பாடியவர் பாரதிதாசன். பெண்களின் கழுத்து நீண்டிருந்தால் அண்டை வீட்டு அறையிலே நடப்பதனை ஆர்வத்தோடு பார்ப்பார்களாம், மயில் அப்படி பார்க்காதாம் என்று நகைச்சுவையாக பாடியவர் பாரதிதாசன். பாரதிதாசன் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்ட ஆண்டு 1991. அவர் பிறந்த ஆண்டு 1891. பாரதியார் உலகக்கவி, அகத்தில் அன்பும் பரந்துயர்ந்த அறிவினிலே ஒளியும் வாய்ந்தோர் என்று பாடியவர் பாரதிதாசன். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை என்று பாடியவர் பாரதிதாசன். எல்லார்க்கும் எல்லாம் என்றிருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றதிந்த வையம் என பொது உடைமையை பாடியவர் பாரதிதாசன். எந்த கவிஞரின் உரைநடைகள் அனைத்தும் கவிதை நயம் கொண்டவை? பாரதிதாசன். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே என தமிழர் எழுச்சி பெற பாடியவர் பாரதிதாசன். சிற்றூரும் வரப்பெடுத்த வயலும் ஆறு தேக்கிய நல் வாய்க்காலும் வகைப்படுத்தி என்று பாடியவர் பாரதிதாசன். ஒண்டமிழ் தாய் சிலம்படியின் முன்னேற்றம் ஒவ்வொன்றும் உன் முன்னேற்றம் என்று பாடியவர் பாரதிதாசன். பண்டை நலம் புதுப்புலமை பழம்பெருமை அத்தனையும் படைப்பாய் இந்நாள் தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே என்று கூறியவர் பாரதிதாசன். என் அருந் தமிழ்நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்று பன்னருஞ் ஞானத்தால் என்று பாடியவர் பாரதிதாசன். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாடியவர் பாரதிதாசன். என ஈன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனமீன்ற தமிழ்நாடு தனக்கும் தன்னால் தினையளவு நலமெனும் கிடைக்குமென்றால் செத்தொழியும் நாள் திருநாள் ஆகும் என்று பாடியவர் பாரதிதாசன். செந்தமிழை செழுந்தமிழாக காண விரும்பியவர் பாரதிதாசன். தன்மான இயக்கத்தின் சிறந்த பாவலர் என்று பாரதிதாசனை பாராட்டியவர் தந்தை பெரியார். தன்மான இயக்கத்தின் சிறந்த பாவலர் என்று பாரதிதாசனை பாராட்டியவர் தந்தை பெரியார். பாவேந்தரின் உருவச்சிலை சென்னை மெரினா கடற்கரையில் எப்போது திறந்து வைக்கப்பட்டது? 1968இல் சென்னையில் நடைபெற்ற உலக தமிழ் மாநாட்டில்.
பாரதிதாசனோட பாடல் மேற்கோள்கள் பார்ப்போம். தமிழுக்கும் அமுதென்று பேர். நெக்ஸ்ட்டு தமிழே நீ ஓர் பூக்காடு, நான் ஒரு தும்பி, உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே, தமிழின் விந்தையை எழுதத் தரமோ, உள்ளே தொட்டால் உசிரில் இனிக்கும் தெள்ளு தமிழ், மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானை போல விரிவடைந்து. இந்த வரிகளை இயற்றினது பாரதிதாசன். புனிதமுற்று மக்கள் புதுவாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும். நெக்ஸ்ட்டு தேனொக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி வேறென்ன வேண்டும் இனி. உறுதி உறுதி ஒன்றே சமூகம் என்று இன்னார்க்கும் இறுதி இறுதி என்று பாடியவர் பாரதிதாசன். எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடவும் வேண்டும். இந்த வரிகளை இயற்றினது பாரதிதாசன். இருட்டறையில் உள்ளதடா உலகம், இருட்டறையில் உள்ளதடா உலகம். இந்த வரிகளை இயற்றினதும் பாரதிதாசன். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே. அடுத்தது பாரதிதாசனோட சிறப்பு பெயர்கள் பார்ப்போம். இவரோட சிறப்பு பெயர்கள் பாவேந்தர், புரட்சிக்கவி, தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ், இயற்கை கவிஞர், தமிழ்கவி, தமிழரின் கவி, தமிழரின் புகழ் மேதினியோங்க பிறந்த கவி. நெக்ஸ்ட்டு பாரதிதாசனின் படைப்புகள்: அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, சேர தாண்டவம், தமிழ் இயக்கம், பிசிராந்தையார், புரட்சிக்கவி, குறிஞ்சித்திட்டு, சேர தாண்டவம், தமிழச்சியின் கத்தி, எதிர்பாராத முத்தம், சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், வீரத்தாய், கண்ணகி புரட்சி காப்பியம், இசையமுது, மணிமேகலை வெண்பா, படித்த பெண்கள், இளைஞர் இலக்கியம், திருக்குறள் உரை, புத்தக சாலை, காதலா கடமையா, கழைக்கூத்தியின் காதல், சத்திமுத்த புலவர். இதோட பாரதிதாசன் பற்றிய ஒன்லைனர் முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.